கடவுள் நம்பிக்கை. எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, நான் இல்லாமலாம் இல்லை. நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது, கடவுள் நம்பிக்கை இல்லை, ரெண்டு குரூப் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுவும் ஒரு நம்பிக்கை தான், கரெக்டுங்களா? கடவுளே இல்லைன்றது கூட ஒரு நம்பிக்கை தான். எப்படி கடவுள் இருக்குன்னு ஒரு குரூப் சுத்துதோ, கடவுளே கிடையாதுடான்னு சொல்கிறான், அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இங்கே நம்பிக்கைன்றது ரெண்டு பேருக்குமே காமன். எதன் மேலே அப்படின்றது மட்டும்தான் இங்கே கொஸ்டின். எனக்கு இந்த நேம், இந்த ஃபிகர், இந்த கஸ்டம், இந்த கல்ச்சர் மேலே நம்பிக்கை இருக்கு. எனக்கு இந்த நேம், இந்த ஃபிகர், இந்த கஸ்டம்ஸ் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இந்த டிஃப்ரென்சியேஷன் நான் என்றைக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். இல்லை இல்லை எனக்கு பிடிச்ச காட் மட்டும்தான் இருக்குது, மற்ற காட்லாம் இல்லவே இல்லைன்றது it's a complete idiocracy and I will not engage in that conversation. So அதை விட்டு ஒன்று கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்க, அது எந்த மதமாக இருக்கட்டும், எந்த வழிபாட்டு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், இல்லை no, I strongly believe only in science, not in superstitions or spiritual. அது எந்த மதமாக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருக்கட்டும், இவங்களை I always respect.